கர்ணன் இறந்த பின் அவர் சொர்க்கத்திற்கு செல்லாமல் நரகத்திற்கே சென்றார். இதைக் கண்ட கர்ணனின் தந்தை சூரியதேவன் மிகவும் மனமுடைந்து குழப்பத்துடன் அலைந்தார். இதை பார்த்த சிவபெருமான் சூரியதேவனை அழைத்து காரணத்தை விளக்கினார். கர்ணன் இறப்பதற்கு முன் அவன் செய்த அனைத்து புண்ணியங்களையும் கிருஷ்ணர் பெற்றுக்கொண்டார். எனவே அவனிடம் எந்த புண்ணியமும் இல்லாததால் அவன் சொர்க்கத்திற்கு செல்வது எப்படி சாத்தியமாகும் என்று சிவபெருமான் கூறினார். இதற்கு சூரியதேவன், கர்ணன் அவன் புண்ணியங்களை கிருஷ்ணருக்கு கொடுத்ததால் அவன் மிகப்பெரிய புண்ணியவானாக இருந்திருப்பார் அல்லவா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சிவபெருமான், ஒருவர் கேட்டு கொடுத்தால் அது தானம், ஆனால் யாரும் கேட்காத நேரத்தில் கொடுத்தால் அதுதான் தர்மம். தானம் ஒரு மனிதனின் அடிப்படை கடமை, ஆனால் தர்மம் எப்போதும் மேலிடம் பெறும் என்றார். கர்ணன் கிருஷ்ணரின் வேண்டுகோளை ஏற்று தான் தன் புண்ணியங்களை கொடுத்தார். புண்ணியங்களையெல்லாம் கொடுத்துவிடும் ஒருவருக்கு மீதமாயிருக்கக்கூடியது அவன் பாவங்கள் மட்டுமே என்பதால் கர்ணன் நரகத்திற்கு சென்றான் என சிவபெருமான் விளக்கினார்.